இந்த பயம் எங்க இருந்து உருவாகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பல ஆராய்ச்சியாளர்கள் நிறைய சிடி ஸ்கேன் எடுத்து அதுல முக்கியமா இந்த பயம் மட்டும் இல்லாம எமோஷனல்ங்கிற ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றது அமிக்டலான் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அமிக்டலானா கிரேக்க மொழியில பாதாம்னு அர்த்தம். சோ பாதாம் சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் உங்க உடம்புல இருக்கக்கூடிய பயத்தையும் பலவித எமோஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றாங்க. சோ அமிக்டலாவை ரெண்டு பார்ட்டா பிரிப்பாங்க. ரெண்டு ஹெமிஸ்பியருக்கு ஒன்னு ஒன்னு இருக்கு. சோ மூளையில சில பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா சில முக்கியமான வேலைகளை கையாளும். ஒரு பகுதி மெமரியை ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்கும். இன்னொரு பகுதி சப்கான்சியஸ்ல சில மெமரிகளை அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கும். இன்னொரு பகுதி உடம்புடைய மோட்டார் ஃபங்க்ஷன்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கும். உங்க கண்ணு, காது, மூக்கு, வாயின்னு சொல்லி எல்லாத்தையுமே சென்ஸ் பண்ணி என்னென்ன வேலைகளை செய்யணும்னு சொல்லி கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி மூளையோடைய ஒவ்வொரு பகுதிகளையும் இணைக்கிற இடம் தான் இந்த அமிக்டலான். இந்த அமிக்டலான் தான் ஒவ்வொரு பகுதியில இருந்து வரக்கூடிய அந்த மொத்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அது என்ன மாதிரியான எமோஷன்ஸா வெளிப்படுத்தணுங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை உடம்பு முழுக்க அனுப்புதுங்க.